வணக்கம் குழந்தைகளே. இது என்ன நேரம்? இது என்ன நேரம்? இன்னைக்கு நாம ஒரு ஜாலியான விளையாட்டு விளையாடலாமா? இப்ப நான் ஒரு பேர் சொல்லுவேன், விலங்கு, பறவை அப்படின்னு சொல்லும்போது அது என்ன ஆக்ஷன் செய்யுமோ அதை நீங்க செஞ்சுக்கிட்டே வட்டத்துல சுத்துறீங்களா? ஸ்டார்ட் பண்ணலாமா? ம், எல்லாம் டேர்ன் பண்ணி நின்னுக்கோங்க. Very good. பறவை, யானை. ஆ, யானை கொஞ்சம் வேகமா போட்டோம். யானை இப்ப துதிக்கைய மேல தூக்குங்க. ஆ, யானையை போல சத்தம் விடுங்க. Very good. யானை கொஞ்சம் வேகமா போட்டோம். அடுத்தது தேனி. தேனி. எல்லாரும் தேனீக்களை போல சத்தம் எழுப்புங்க. வேகமா. யானை, தேனி, வேகமா. வெரி குட், சூப்பரா செஞ்சீங்க. கிளாப் பண்ணுங்க.